Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பிரியாணி ஸ்டைல் டொமேட்டோ ரைஸ் தான் பார்க்க போகிறோம். குக்கர் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சி இலை, சோம்பு, ஸ்டார் பூ, பட்டை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஆனியனை போட்டு ஆனியன் வந்துட்டு ரெட் அண்ட் மெரூன் கலர் வர வரைக்கும் நல்லாவே வந்துட்டு வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதையும் போட்டு வதக்கணும். இது மாதிரி இதை வதக்கிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். அப்போ தான் ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கிண்டி விட்டுக்குங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லாவே வதக்கி விட்டுக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நான் குழம்பு மிளகாத்தூளில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லை மிளகாத்தூள் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தாவே தெரியும் அது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அந்த ஆயில் வந்துட்டு வெளில வரும். அது மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதை வந்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் ஊற வச்சுருந்த அரிசியை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டதுக்கு அப்புறம் நம்ம நெய் போட்டுட்டு அதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மூணு விசில் வச்சு எடுத்ததும் நமக்கு பத்து நிமிஷத்தில் பிரியாணி ஸ்டைல் டொமேட்டோ ரைஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதுக்கு நான் வந்துட்டு கேரட் ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா குக் ஆகிருக்கு. ஈஸியாக பத்து நிமிஷத்தில் பிரியாணி ஸ்டைல் டொமேட்டோ ரைஸ். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.